வணக்கம். நடிகர் சந்தானம் நடித்து வடக்குப்பட்டி ராமசாமி அப்படின்னு ஒரு படம் வெளியாக போகுது. அந்த படத்தோட முன்னோட்டம் வெளியாக இருக்குது, அதாவது ட்ரெய்லர். அதில் ஒரு வசனம் மட்டும் இருக்குது. என்ன வசனம் அப்படின்னா, இந்த கடவுள் இல்லைன்னு சொல்லி தெரிஞ்ச ராமசாமி தானா நீ அப்படின்னு சந்தானத்துக்கிட்ட கேட்பது போல, சந்தானம் வந்து அந்த ராமசாமி நான் இல்லை அப்படின்னு சொல்வது போல ஒரு வசனம். அந்த காட்சியை வந்து மறு உருவாக்கம் செய்கிற விதத்தில் தன்னோட வீட்டில் பொங்கல் விழாவை கொண்டாடுகிற போது அப்போ வந்து அந்த ராமசாமி நான் இல்லை அப்படின்னு அவர் பேசுகிறாரு. அதே போல் கேட்கப்படுது, கடவுள் இல்லைன்னு சொன்ன ராமசாமி தானே அப்படின்னு கேட்கறது போல், அதுக்கு திரும்பி சந்தானம் திரும்பி அந்த ராமசாமி நான் இல்லை அப்படின்னு சொல்கிறது போல் அதை மறு உருவாக்கம் பண்ணி காணொலியாக தன்னோட ட்விட்டர் பக்கத்தில் சந்தானம் போட்டுட்டு மேலே வந்து அந்த ராமசாமி நான் இல்லை அப்படின்னு போட்டார். போட்ட உடனே ஒட்டுமொத்த திமுகவோட ஹைனாக்களும் இன்னும் பல பல பெரியாசுங்கிற பேரில் இயங்கக்கூடிய திமுகவின் சொம்புகளும் சந்தானத்து மேலே விழுந்து விழுந்து புராண்டி தனிநபர் தாக்கல் தொடுத்து உடனடியாக சங்கி முத்திரையை குத்தி அவரை ஏகத்துக்கும் பேசி உடனடியாக வந்து இந்த நெருக்கடினால வேற வழி இல்லாமல் சந்தானம் வந்து அந்த பதிவை நீக்கிறார். இதில் இப்போ வரைக்கும் கொந்தளிக்கிறாங்க, சந்தானம் வந்து பெரியாரை கொச்சைப்படுத்தி விட்டார், பெரியாரை இழிவு செய்து விட்டார், பெரியாரை அவமரியாதை செய்து விட்டார், அவமதித்து விட்டார் அப்படின்னு. எனக்கு இப்போ வரைக்கும் புரியல, பெரியாரை வந்து சந்தானம் எந்த இடத்துல அவமதிச்சாரு, எங்கே வந்து தவறாக சித்தரிச்சாரு, எங்கே கொச்சைப்படுத்தாரு இப்போ வரைக்கும் புரியல. கடவுள் இல்லைன்னு சொன்ன ராமசாமி, இதுதான் வசனம், பெரியார் குறித்தான வசனம். இதில் பெரியார் வந்து கடவுள் இல்லைன்னு சொன்னாரா இல்லையா? சொன்னார். ராமசாமிங்கிறது யாரு? பெரியாரோட இயற்பெயர். கடைசி வரைக்கும் அந்த பெயரை தான் கொண்டு இருந்தார். பெரியாருங்கிறது அவர் கொடுக்கப்பட்ட பட்டம் தானே ஒழிய பேர் இல்லை. அப்போ கடவுள் இல்லைன்னு சொன்ன ராமசாமிங்கிறது அதில் ஒரு துளி கூட மிகையோ பொய்யோ எதுவுமே இல்லையே. பெரியாரோட பேரை சொல்கிறாங்க. நீ எப்படி பெரியாரோட பேரை சொல்லலாம்னா இது என்னது? பேரை தானங்க, பேரை தானே, பேர் வந்து குறிப்பிடுவதற்கு தானே இருக்குது. ஐயா மணியரசன் வந்து அழகாக சொன்னாங்க ஒரு பேட்டியில், இந்தியாவில் வந்து எந்த ஒரு மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு தனிநபர் வழிபாட்டோட உச்சத்தில் தமிழ்நாடு இருக்குது. இங்கே தான் வந்து தலைவர்கள் பேரை வந்து பேரவே சொல்ல முடியாது. இங்கே வந்து கருணாநிதினு சொல்லக்கூடாது, கலைஞர்னு சொல்லணும். இங்கே வந்து அண்ணாதுரைன்னு சொல்லக்கூடாது, அண்ணான்னு சொல்லணும். இங்கே வந்து ஈவேரான்னோ ராமசாமின்னோ இல்லை ஈவே ராமசாமின்னு சொல்லக்கூடாது, இங்கே பெரியார்னு சொல்லணும்னு ஒரு நெருக்கடி கொடுக்கப்படுது. அப்படி சொல்லலைன்னா அதுக்கு ஒரு சாயம் பூசப்பட்டு ஒரு உள்நோக்கம் கற்பிக்கப்படுதுன்னு அதுதான் நடக்குது. ராமசாமின்னு சொல்லிட்டார், கடவுள் இல்லைன்னு சொல்ற ராமசாமின்னு குறிப்பிட்டார். இதை தாண்டி சந்தானம் எதுவுமே சொல்லலை. அதில் சந்தானம் இன்னும் சொல்லப்போனால் பெரியாரை விமர்சிக்கவோ பெரியாரோட கோட்பாடுகளை எதிர்க்கவோ அந்த அளவுக்கு அவர் போகலை. கடவுள் இல்லைன்னு சொன்னார் ராமசாமின்னார். இன்னைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரியார் சிலைகளில் பெரியார் வந்து பல களங்களில் பங்களிப்பு செலுத்திருக்கலாம். அதாவது பெண்ணியத்தில், அப்புறம் சாதி மறுப்பில், மூட நம்பிக்கை ஒழிப்புன்னு பல களங்களில் பெரியார் போராடி இருக்கலாம், பங்களிப்பு செஞ்சிருக்கலாம். ஆனால் பெரியார் சிலைக்குகளை இன்னைக்கு வரைக்கும் என்ன போடப்பட்டிருக்கு அப்படின்னா, சாதி இல்லைன்னு கூட போடல, கடவுள் இல்லைன்னு தான் போடப்பட்டிருக்கு. அப்போ அதைத்தான் முதன்மையாக முன்னெடுத்துறாங்க. அப்போ பெரியாருக்கான அடையாளமாக வெகு மக்களோட மனநிலையில் பெரியார் கடவுள் இல்லைன்னு சொன்னார் அப்படின்னு இருக்கு. அந்த பொது புத்தியை பிரதிபலிக்கும் விதமாக santhanam வந்து சொல்றாரு. வேணா நீங்கள் என்ன சொல்லலாம், அது மட்டும் சொல்லலப்பா, பெரியார் இதெல்லாம் சொன்னாருப்பா அப்படின்னு கூடுதலாக நீங்கள் ஒரு செய்தியை சொல்லலாமே ஒழிய, இதை சொன்னதற்காக சந்தானத்தை வந்து தாக்குதல் தொடுப்பதோ, அதுக்காக அவரை தனிநபர் தாக்குதல் தொடுப்பதோ, அவர் மீது வந்து வன்மம் கொண்டு அவர் வந்து விழுந்து புராண்டுவதோ ஒருபோதும் ஏற்புடையது இல்லை. அதை ஏற்க முடியாது. அதாவது புத்தர் வந்து கோட்பாடு சொன்னார், ஆசையே துன்பத்துக்கு காரணம்னாரு. ஆனால் புத்தரின் கோட்பாடுகள் சாகடிக்கப்பட்டு புத்தரின் பேரில் ஈழத்திலையும் பர்மாவிலையும் கொலை நடக்குது. அதே போல் வந்து அண்ணல் அம்பேத்கர் வந்து என்ன சொல்றாரு, அரிய கோட்பாடுகளை சொன்னார், சாதி மறுப்புக்கான சமூக விடுதலைக்கான வாய்ப்புகளை சொன்னார். ஆனால் அந்த அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு, என்னை கடவுளாக்கி வழிபடாத, மாறாக என்னை ஆயுதமாக்கி துருப்புச்சிட்டாக்கி போராடினார். ஆனால் இன்னைக்கு அண்ணல் அம்பேத்கரோட கருத்துக்கள் கோட்பாடுகள் பலது வந்து மறக்கடிக்கப்பட்டு வெறுமனே உருவ வழிபாடு செய்யப்படுது. அப்போ கோட்பாடுகளை வந்து செயலாக்கம் செய்வதுதான் உண்மையிலேயே அவங்க செய்யக்கூடிய ஒரு வணக்கமாக இருக்க முடியும். இந்த வகையில் பெரியாரோட கோட்பாடுகளில், நிலைப்பாடுகளில், அரசியல் முடிவுகளில் சந்தர்ப்பவாதங்கள், தன்னலம், வஞ்சகம், அப்புறம் வந்து தனிநபர் வன்மம் இதெல்லாம் இருக்கலாம். ஆனால் அதை கடந்து ஒரு கோட்பாடு சொல்லியிருக்கார். உன் சாஸ்திரத்தை விட, உன் சம்பிரதாயத்தை விட, உன் வெங்காய விளக்கமத்தை விட, உன் முன்னோர்களை விட உன் சுய அறிவு பெருசுங்கிறார். நான் சொன்னங்கிறதுக்காக உன்னை கேட்காத, உன் சுய அறிவுக்கு பொருந்தாத உன்னை யார் சொன்னாலும் கேட்டுக்காதங்கிறார். ஆனால் இங்கே தீகா கூட்டம் என்ன சொல்லுது? பெரியார் சொல்றாரு, நான் சொன்னங்கிறதுக்காக கேட்காத, உனக்கு சரின்னு பட்டதை பண்ணுங்கிறாரு. ஆனால் அந்த தீகா கூட்டம் என்ன சொல்லுது? சொந்த புத்தி தேவையில்லை, பெரியார் தந்த புத்தி ஒன்றே போதுங்கிறாங்க. பெரியார் சொன்ன கருத்துக்கள் இன்னைக்கு காலகட்டத்துக்கு பொருந்துமா? அதை வந்து மறு ஆய்வு செய்யணுமா? இல்லை வந்து அதை வந்து உருமாற்றம் செய்யணுமா? அதெல்லாம் எதையுமே யோசிக்காம கண்மூடித்தனமாக பெரியார் தந்ததே போதுங்கிறாங்க. அப்ப இது வந்து தனிநபர் வழிபாட்டின் உச்சம். கோட்பாடுகளை கொள்கைகளை விட்டுவிட்டு வெறுமனே வந்து உருவ வழிபாடு, பிம்ப வழிபாடு செய்யக்கூடிய ஒன்று தான். அப்படி இங்கே பெரியாரை வந்து ஒரு மதமாக அறிவிக்கப்படாத ஒரு மதமாக மாற்றி வச்சிருக்காங்க. அந்த மதத்தை பிடித்து கொண்டு பயனடைவது முழுக்க முழுக்க திமுக தான். திமுக வந்து தன்னோட குறைகளை, தன்னோட குற்றங்களை, தனது குளறுபடிகளை, அயோக்கியத்தனங்களை, முறைகேடுகளை, அடக்குமுறையை, ஒடுக்குமுறையை, எதேச்சதிகார போக்க, கொள்ளையை, லாவண்யத்தை, லஞ்சத்தை எல்லாத்தையும் மறைப்பதற்கு இந்த பெரியாருன்னு ஒன்றை தூக்கி பிடிக்குது. இந்த சுந்தரா டிராவல்ஸ்னு படம் வரும். அந்த படத்தில் வந்து ஒரு காட்சி இருக்கும். அங்கே பேருந்து வரும். பேருந்தை வந்து ஓட்ட உடசில் மறைக்க வந்து இலத்தலையை கட்டுவாங்க. பார்த்தா வந்து அந்த பேருந்து முழுக்க இலத்தலையாக தான் இருக்கும். அந்த மாதிரி எல்லாத்தையும் மறைக்க பெரியார் சனாதனம். பொன்முடி ஊழல் செய்கிறாரு, ஊழல் செஞ்சு நிரூபிக்கப்படுது, தண்டனை கொடுக்கப்படுது. இதில் சனாதனம் எங்கே வருது? ஆனால் என்ன சொல்கிறாங்க? சனாதனம் அதுதான் காரணம்.
அதே போல் செந்தில் பாலாஜி ஊழல் பண்ணுறாரு, மாட்டிக்கிறார் இன்னைக்கு. அதுவும் அதிமுக ஆட்சி காலத்தில் பண்ண ஊழல். இன்னைக்கு அதுக்கு என்ன சொல்கிறாங்க? இல்லை, இது பாஜகவோட சனாதனத்தோட பழிவாங்கும் போக்கு அப்படின்னு. அப்படி எல்லாத்துக்கும் ஒரு சாயம் பூசக்கூடிய ஒரு போக்கு இருக்குது. பெரியார் வந்து விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் அல்ல. உலகத்தில் எந்த ஒரு கோட்பாடும் எந்த ஒரு தத்துவமும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டது அல்ல. அப்படி வந்து கடவுள் இல்லைன்னு சொல்கிறதுக்கு பெரியாருக்கு உரிமை இருக்குன்னா, கடவுள் இருக்குன்னு சொல்கிறதுக்கு சந்தானத்துக்கு உரிமை இருக்குது. மாற்று கருத்தை ஏற்பதுதான் ஜனநாயகம். அப்படி பெரியார் மீது விமர்சனத்தை வைத்தால் கூட அதுக்கு பொது பதில் சொல்லலாம், மறுக்கலாம், கருத்தாடலாம், தர்க்கம் செய்யலாம். ஆனால் அவர் கருத்தை சொல்லிட்டாங்கிறதுனால உடனடியாக சங்கின்னு முத்திரை கொத்துனா அது சரியில்லை. சந்தானத்தோட மற்ற அரசியல் நிலைப்பாடுகளில், மற்ற அரசியல் முடிவுகளில், இல்லை அவர் கருத்துக்களில் நீங்கள் மாறுபடலாம். ஆனால் இதில் வந்து கடவுள் இல்லைன்னு சொன்ன ராமசாமி சொல்லிட்டாங்கிறதுனாலேயே பெரியாரை கொச்சப்படுத்தினான்னு சொல்கிறது அயோக்கியத்தனம், பயங்கரமான ஒரு மோசடித்தனம். இன்னும் சொல்ல போனால் பெரியாரை கொச்சைப்படுத்துறது சந்தானம் இல்லை, யாருன்னு சொல்லட்டுமா? திமுக தான். செஞ்சி மஸ்தான்னு இன்னைக்கு திமுகவில் ஒரு அமைச்சர் இருக்கார், தெரியும். அவர் வந்து ராமர் கோயில் கட்டுவதற்கு நிதி கொடுத்தார். 22ஆம் தேதி திறக்க போகிறாங்கல்ல, அந்த கோயில் கட்டுறதுக்கு 2021 நிதி கொடுத்தார். சங் பரிவார அமைப்பை சேர்ந்தவங்கள்ட்ட நிதி கொடுத்தாரு. அப்போ வந்து அது சர்ச்சையாக ஆகுது. அப்போ திமுகவை சேர்ந்த RS Bharathi அப்புறம் வந்து K Nehru ரெண்டு பேரும் கூட்டாக உட்காந்து செய்தியாளர் சந்திப்பில் பேசுகிறாங்க. பேசுகிறப்ப கேட்குறாங்க, இந்த மாதிரி செஞ்சி மஸ்தான் வந்து நிதி கொடுத்துருக்காரே அப்படின்னு. அதுக்கு மழுப்புறாங்க. அது மத நல்லிணக்கம், தனிநபர் செயல்பாடுன்னு மழுப்புறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் ராமருக்கு எதிரான ஆட்கள் இல்லை, நாங்கள் ராமருக்கு எதிரான ஆட்கள் இல்லை, எங்கள் தலைவர் பேரே ராமசாமிங்கிறாங்க. இப்போ ராமருக்கு எதிரான ஆட்கள் இல்லை, எங்கள் தலைவர் பேரே ராமசாமின்னு சொல்கிறப்ப நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க? பெரியார் ஈவேரா ராமர் பக்தன் சொல்கிறீங்களா? ராமர் மீது கொண்ட பக்தியின் காரணமாக தான் அந்த பேரை கடைசி வரைக்கும் வச்சிருந்தான்னு சொல்ல வரீங்களா? ராமருக்கு சாமி ராமசாமிங்கிறாங்க. எப்படி ராமருக்கு சாமி ராமசாமியா? ராமருக்கு சாமி ராமசாமின்னா ராமருக்கும் ஈவ ராமசாமியும் தொடர்பு இருக்குதா? அவ்வளவு அபத்தமான கருத்தை திமுகவை சேர்ந்த தலைவர் பெருமக்கள் RS பாரதியும் K Nehru முன் வச்சப்ப இந்த பெரியாரிஸ்டுகள், இந்த முற்போக்குவாதிகள் எல்லாம் எங்கே போனாங்க? எங்கே போனாங்க? அன்னைக்கு ஒரு கண்டனம் தெரிவிக்கலையே, தோழமையாக கூட சுட்டலையே, தோழமையாக கூட சுட்டலையே, எதுவுமே சொல்லலையே. அப்படியே வாய் மூடி மௌனமாக கடந்து போயிட்டாங்க. கடந்து போயிட்டு இன்னைக்கு என்னமோ சொல்கிறாங்க. சரி, என்ன கூத்து அப்படின்னா, சந்தானத்துக்கு தான் அவ்வளோ பொங்குனாங்க. சந்தானம் எப்படி பண்ணலாம் அப்படி இப்படின்னு. கடைசியில் பார்த்தா அந்த வடக்குப்பட்டி ராமசாமிங்கிற படத்தை வாங்கி விநியோகம் செய்யப்படுறதே udhayanidhiயோட ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான்.
அந்த ரெட் ஜெயண்ட் மூவிஸோட ட்விட்டர் பக்கத்தில் ஒரு பதிவு போடப்படுது. இந்த படத்தோட அந்த முன்னோட்ட காட்சியை போட்டு போடப்படுது. அதில் என்ன போட்டிருக்குன்னா, மேலே தொடக்கத்திலேயே இவன் கடவுள் இல்லைன்னு சொல்கிற ராமசாமி இல்லை அப்படின்னு போட்டிருக்கு. எதை சொல்லிட்டாருன்னு சந்தானத்துக்கு எதிராக பொங்குனாங்களோ அதே வாசகம், அதே வாக்கியம், அதே வசனம் ரெட் ஜெயண்ட் மூவிஸோட ட்விட்டர் பக்கத்தில் போடப்பட்டிருக்கு. இப்போ இந்த சந்தானத்துக்கு எதிராக பொங்குனான்ல, சந்தானத்தை சங்கினான்ல, சந்தானம் பெரியாரை இழிவுபடுத்துறான்னு சொன்னான்ல, யாராவது ஒருத்தன் யோக்கியமான யாராவது ஒரு யோக்கிய சிகாமணி நீ சரியான ஆள்னா udhayanidhi stalin ஐ கண்டிப்பாப்போம், கண்டிச்சு பேசு. udhayanidhi stalin ஐ வந்து சங்கின்னு சொல்லி பார்ப்போம், பெரியாரை கொச்சப்படுத்துறான்னு பேசு பார்ப்போம். அதனடா நியாயம் அது? உங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? சந்தானத்துக்கு ஒரு நியாயம், udhayanidhiக்கு ஒரு நியாயமா? இது என்ன அயோக்கியத்தனம்? என்ன அயோக்கியத்தனம்? udhayanidhiக்கு என்ன புரிதல் இருக்கு? கேட்டால் வந்து அது உருட்டுவாங்க, கொள்கை வேறு தொழில் வேறு அப்படின்னு. udhayanidhiக்கு எந்த புரிதலுமே கிடையாது, அடிப்படை அரசியலே கிடையாது அவருக்கு, அரசியல் புரிதலே கிடையாது அவருக்கு. நீங்கள் பார்க்கலாம், ஒரு 5-6 ஆண்டு இருக்கும்னு நினைக்கிறேன், பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு udhayanidhiயோட ட்விட்டர் பக்கத்துலேருந்து பிள்ளையார் சிலை கையில் பிள்ளையார் சிலை வச்சிருப்பது போல ஒரு படத்தை போடுறாரு. அது சர்ச்சையாக மாறுது. ஏன்னா பிள்ளையார் சதுர்த்திக்கு வந்து திமுக வாழ் சொல்லாது, இவர் பிள்ளையார் படத்தை போடுறாரே, திமுக அடிப்படையான கொள்கைகள்லேருந்து நழுவுதான் அப்படின்னு விமர்சனம் வந்த பிறகு, இல்லை இல்லை என் பொண்ணு விருப்பப்பட்டுச்சு அதனால் போட்டேங்கிறார். சரி, பொண்ணு விருப்பப்பட்டுச்சு கூட வச்சுக்குவோம், அப்படி போட்டால் என்ன மாதிரி எடுத்துக்கொள்ளப்படும், என்ன மாதிரி கருத்தாக போய் சேருங்கிற அடிப்படை புரிதல் கூட இருக்காது udhayanidhiக்கு. இருக்காதுன்னா இருக்காது. ஏன்னா அவருக்கு எதுவும் தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் ஏழாம் அறிவு படம் வருது. ஏழாம் அறிவு படத்தில் ஒரு வசனம் இடம்பெறுது. என்ன வசனம் அப்படின்னா, இந்த நாட்டை கெடுத்தது வந்து ரிசர்வேஷன், கரப்ஷன் அப்படின்னு கலெக்ஷன் வரும். அதில் முதல்ல வர்றது ரிசர்வேஷன் தான். ரிசர்வேஷன்னா வகுப்பாரி பிரதிநிதித்துவம், இடஒதுக்கீடு. அப்போ இடஒதுக்கீட்டை வந்து நாட்டை கெடுத்ததாக வந்து ஏழாம் அறிவு படத்தில் வசனம் வருது. இந்த ஏழாம் அறிவு படத்தை தயாரித்து வெளியிடுறது யாருன்னா udhayanidhi. இந்த காட்சியை வந்து நடிகர் சூர்யா பார்த்தப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, இடஒதுக்கீடுக்கு எதிராக இருக்குது இந்த வசனம், இதை நீக்கிறீங்கிறார். இலைமறை காயெல்லாம் நான் சொல்லப்படுறது நேரடியாகவே வந்து நாட்டை கெடுக்கிறது ரிசர்வேஷன் சொல்லப்படுது. அப்போ அதை பார்த்துட்டு ரிசர்வேஷனை இது பண்ணுறது போல இருக்கு, வசனத்தை நீக்குங்கன்னு சூர்யா சொல்றாரு. சூர்யா வந்து ஒரு தீவிரமான அரசியல் குடும்பத்தில் வந்தவர் இல்லை, அரசியல் செய்கிறவரும் இல்லை. ஆனால் அவர் சொல்றாரு வசனத்தை நீக்குங்க அப்படின்னு. மிக தீவிரமான அரசியல் குடும்பத்தில் வந்த ஐயா udhayanidhi stalin அவர்கள், அதுவும் முதலமைச்சர் தன் வீட்டில் வச்சிருக்கக்கூடிய கருணாநிதி முதலமைச்சர், ஸ்டாலின் முதலமைச்சர் அளவுக்கு முதலமைச்சர்களை தன் வீட்டில் உருவாக்கக்கூடிய குடும்பத்தில் பிறந்தவர். அவர் என்ன சொல்றார், அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைங்க இருக்கட்டும் அப்படின்ட்டார். இதை யார் சொன்னார்னா udhayanidhiயே ஒருத்தர் சொல்றார். இதெல்லாம் நடக்கிறப்ப udhayanidhiக்கு வயசு என்னன்னு கேட்டிங்கன்னா 33 வயசு. 33 வயசுல வகுப்பாரி பிரதிநிதித்துவம் எனப்படக்கூடிய இடஒதுக்கீடு குறித்து அடிப்படையான புரிதலே இல்லை. அது முக்கியமா முக்கியம் இல்லையான்னு கூட தெரியல. நாட்டை கெடுக்குது ரிசர்வேஷன் சொன்னப்ப அந்த வசனத்தை இருக்கட்டும்னு சொல்லிட்டவர்.
இப்போ அவர் தான் இப்போ இந்த ட்விட்டர் இருக்குல்ல, ரெட் ஜெயண்ட் மூவிஸ் பக்கத்தில் போடப்பட்ட ட்வீட்டு, கடவுள் இல்லைன்னு சொல்கிற ராமசாமி இல்லைன்னு, இது ரெட் ஜெயண்ட் மூவிஸ் பக்கத்தில் வந்தவுடனே இணையத்தில் இயங்கக்கூடிய திமுகவோட ஹைனாக்கள் கதறாங்க, யாராவது நீக்க சொல்லுங்களாண்டா, சொல்லி நீக்க சொல்லுங்களாண்டா, ரொம்ப கொடுமையாக இருக்குடா, எப்படா நாங்கள் மூஞ்சில முழிக்கிறது அப்படின்னு புலம்புறாங்க, கதறாங்க, அழுது புரள்றாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஏன்னா நான் ஒன்னே ஒன்று திரும்ப திரும்ப சொல்கிறேன், திமுகவுக்கு பெரியார் மேலே பாசம்லாம் இல்லைங்க. பெரியார் வந்து ஒரு பிம்பமாக இங்கே கட்டப்பட்டார். ஒருத்தன் தன்னை வந்து முற்போக்குவாதியாக காட்டிக்கணும்னா அவன் பெரியாரிஸ்டாக காட்டிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஒருத்தன் வந்து தன்னை தீவிரமான பாஜக எதிர்ப்பாளராக காட்டிக்கணும்னா பெரியாரிஸ்டாக காட்டிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால பெரியாரிஸ்டுங்கிற பிம்பத்தை கட்டி எழுப்புறாங்க. அண்ணாவை கூட விட்டுருவாங்க, ஆனால் பெரியாரை பெருசாக பேசுவாங்க. காரணம் என்னன்னா, பெரியார் இங்கே பிம்பம். சுதந்திர நாளை ஏற்கனவே பெரியார் நாட்டு விடுதலைக்காக பாடுபடல, காங்கிரஸ் இருக்கிறப்ப பாடுபட்டார், பட் சுயமரியாதை இயக்கம், நீதி கட்சி, திராவிட கழகம் வர்றப்ப பாடுபடல. சுதந்திர நாளே வந்து கருப்பு நாள்லாம் வர்ணிச்சார். அந்த பெரியாரை சுதந்திர தின அணிவிப்பு அந்த ஊர்தியில் அந்த பெரியாரோட சிலையை வச்சாங்க. காரணம் என்னன்னா, பெரியார் பிம்பம், பெரியார் பிம்பத்தை வைத்து திமுக தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள பாடுபடுது. ஆனால் உண்மையில திமுகவுக்கு பெரியார் மேலே பாசமான இல்லை. பக்தவச்சன ஆட்சியில் பெரியாரை வந்து ஏன் கைது பண்ணல என்னமோ, அவர் எழுதின தலையங்கம் இவ்வாறு இருக்கு, இவ்வளவு மோசமாக இருக்கு, ஏன் கைது பண்ணலன்னு பக்தவச்சன ஆட்சியில் அன்னைக்கு வந்து சட்டசபையில் கட்டவர் கருணாநிதி. அதே பெரியார் வந்து கட்டி காத்த திராவிடர் கழகத்தை RSS இயக்கத்தோடு ஒப்பிட்டு சமூக இயக்கம் என்று வர்ணித்தவரும் இதே கருணாநிதி தான். அவ்வளவு ஏன் 2009 பெரியார் திகா அதாவது கொளத்தூர்மணி, கு ராமகிருஷ்ணன் ஒரே அமைப்பில் இருக்காங்க. அவங்க அதிமுகவுக்கு ஆதரவாக திமுக ஆதரவாக பரப்புரை பண்ணுறாங்க. அப்படி பரப்புரை செய்யறப்ப ராயப்பேட்டையில் பெரியார் திகாவுக்கும் திமுக காரங்களுக்கும் சண்டை ஏற்பட்டு அதன் மோதலின் விளைவாக பெரியார் சிலையை திமுக காரங்க உடைக்கிறாங்க, திமுக காரங்க பெரியார் சிலையை உடைக்கிறாங்க. உடைச்சவங்க மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை, யாரும் கைது செய்யப்படலை, யாரும் கட்சி விட்டு நீக்கப்படலை. அதே சமயத்தில் பாதிக்கப்பட்ட பெரியார் திகாவை சேர்ந்த பெண்கள் கூட கைது செய்யப்பட்டாங்க. இது 2009 நடந்துச்சு. அப்போ நான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, இங்கே உள்ள சுபவீரபாண்டியன், கொளத்தூர்மணி, கு ராமகிருஷ்ணன், கி வீரமணி, ஓவியா, அருள்மொழி, இந்த பெரியாரிய அமைப்புகளை சேர்ந்தவங்க, பெரியாரிய அமைப்புகள்லாம் திமுகவின் வண்டவாளத்தை தோலுரித்து உளப்பூர்வமாக உண்மையாகவே மக்களுக்காக போராடி களத்தில் திமுகவுக்கு நெருக்கடியை கொடுத்தா பெரியார் சிலையை உடைக்கிறது பிஜேபி காரனாக இருக்காது, திமுக காரனாக இருக்கும். அதான் உண்மை. அப்போ அதனால வந்து இதில் வந்து உடன்பிறப்புகள் இவ்வளவெல்லாம் பொங்க தேவையில்லை. திமுகவோட உண்மையான முகம் இதுதான். அதனால் பெரியார் அப்படின்னு பெரியாருக்கு ஒரு பங்கு இருக்குன்னா வரலாற்றின் வழித்தடத்தில் தமிழ்நாட்டோட அந்த கள செயல்பாடுகளில் அவருக்கு ஒரு பங்கு இருக்குது அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஆனால் ஆதி முதல் அந்த வரை அவர் தான் எல்லாமே, எல்லாமே அவருக்குள்ள அடக்கம், எல்லாமே அவர்ல தான் தொடக்கம், அவர் இல்லாமல் அணுவும் இது பண்ணாது அப்படின்னு இந்த மிகைப்படுத்தப்பட்ட இந்த பிம்பத்தை உயர்த்துவீங்கன்னா நாங்கள் உண்மை என்னன்னு உடச்சி சொல்லுவோம்.